ஆ சரி. ம். ம். சரி. எப்பொருள் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மணி நாலு முப்பத்தி மூணு. ம். சரி. ஆ ஓகே. அப்ப இந்த பரிணாம அறிவியலை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். பரிணாம அறிவியல் உள்ளபடி ம், ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தோன்றினாலும் கூட இந்த ஒற்றை செல் உயிரினத்துக்கு சக்தி எங்கே வந்து வந்தது அப்படிங்கிறத பற்றி தெளிவான ஆராய்ச்சி இல்லை. அதுக்கு வந்து எந்த வகையான அஹ், எந்த வகையான செயல்பாடுமே இல்லை. அது ஏதோ ஜீரண ஜீரண மண்டலங்களோ வாயு எதுவுமே கிடையாது. அது பெரும்பாலும் அது அஹ், ரெண்டாவது வந்து அப்படி தோன்றியிருந்த காலத்தில் தனி கரையிலும் கடற்கரை ஓரத்தில் தான் அது தோன்றியிருக்கணும். கடலிலும் கடற்கரை ஓரத்தில் தான் தண்ணிச்சத்து உண்டானதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. தண்ணிச்சத்து உண்டாகாமல் அது வர முடியாது. அப்போ இப்போ இருக்கிற மாதிரி தண்ணிச்சத்துல சர்க்கரையோ எதுவுமே எடுத்திருக்க முடியாது. சர்க்கரை சத்து அது இது எதோ இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் மைக்ரான் இது எப்படி அதெல்லாம் எதுவுமே இல்லை. குறைஞ்சபட்சம் இவன் சொல்கிற மாதிரி மாவு சத்து, கொழுப்பு சத்து, புரதச்சத்து எல்லாம் கலந்த தண்ணி எல்லாம் கலந்த தண்ணியாக இருக்கவும் முடியாது. அப்படின்னா அது இயற்கையிலேயே வந்து அஹ், வெளிச்சத்தை பயன்படுத்தி தான் அது வந்திருக்கணும். வெளிச்சத்தை வெளிச்சம் வெ- அப்படித்தான் வெளிச்சத்தை பயன்படுத்தி தான் அடிப்படை எல்லா உயிரினங்களும் வெளிச்சத்தை பயன்படுத்தி தான் வந்திருக்க முடியும். தாவரமே வெளிச்சத்தை அடிப்படை கொண்டு தான் இரு- அப்ப தாவரமே வெளிச்சத்தை அடிப்படை கொண்ட உயிரினம் தான். அந்த தாவரத்துக்கு மூலமே ஒற்றை செல் உயிரினம் தான். அப்போ அது வெளிச்சத்தை கொண்டு தான் இயங்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது மனிதனும் அந்த அந்த செல்களால் ஆனவன் தான். அந்த ஒற்றை செல்கள் தான் நம்ம உடம்புல இருக்கு. இந்த ஒற்றை செல்களில் என்னென்ன உயிர்கள் இருக்கோ அத்தனை வகையான உயிர்களும் இன்றைய தேதியில் நம்ம மனித உடல் இருக்கு. அப்படின்னா அது ஒளிச்சத்துல தான் வாழுது அப்படிங்கிறத உண்மை. ஆனால் இது தெரியாம பின்னால வந்த ஆராய்ச்சியின் காரணமாக அது பின்னால வந்தவங்க அந்த பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி தோன்றிய ஒற்றை செல் உயிரினம் எப்படி வாழ்ந்து பெருகி இருக்க வேண்டும் அதில் இருக்கிற ஒரு உயிரினம் தான் அது ம- மாற்றமடைந்து மாற்றமடைந்து அது மரம் செடி கொடியாக மாறி இருக்கு. அப்போ அந்த வெளிச்சத்தை ஏற்படும். இதுதான் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு தெரியாம போச்சு அவங்களுக்கு. காரணம் இந்த அந்த உணவு பழக்கம் அந்த புழுவுலேயே தொடங்கிறது. இது ரொம்ப கூர்ந்து கவனிச்சா நமக்கு புரியும். நம்ம உணவு பழக்கத்துல தான் உணவு பழக்கத்துல தான் இருக்கிறோமே தவிர நாம் பல கோடி ஆண்டுக்கு முன்பாக வெளிச்சத்தை அடுப்பை கொண்டு தான் வாழ்ந்திருக்கிறோம். அதனுடைய எச்சம்தான் தாவரம். முதல்ல தாவரத்திலிருந்து மனிதன் தோன்றி இருக்கிறான், தாவரம் தான் மனிதனை மாறி இருக்குங்கிற செய்தி கூட நமக்கு தெரியுது. வாலில்லா குரங்கிலிருந்து மாறி இருக்காங்கன்னு அது மட்டும்தான் சொல்ல தவிர வாலில்லா குரங்களுக்கு மூத்தது என்ன? இப்போ நம்ம மாணவர்களுக்கு சொல்லித்தர வேண்டியது தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்குதுங்கிற செய்தி இன்னும் மக்களுக்கு தெரியுது. இதெல்லாம் வந்து அஹ், வாலில்லா குரங்கிலிருந்து மாறினான் அப்படின்னு அந்த அதுக்கான எச்சம் வந்து நம்ம உடம்புல பல எச்சங்கள் இருக்கு. பரிணாம அறிவியலை வந்து விட்டு போன எச்சங்கள் நமக்கு நம்ம நிறைய இருக்கு. அஹ் ஒரு சாதாரண குரங்கு, அது வாலில்லா குரங்கு கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கை மாதிரியே இருக்கும். அந்த கை உள்ளங்கை கருப்பாக இருக்குமே தவிர அந்த உள்ளங்கையில் எந்த முடியும் இருக்காது. வாலில்லா குரங்குனுடைய உள்ளங்கையில் பார்த்தீங்கன்னா எந்த முடியுமே இருக்காது. அதே நான் கைகளை அதை பயன்படுத்துறதுனால அஹ் கைகளை அதை பயன்படுத்துறதுனால எந்த அஹ் எந்த இதுவுமே அது இருக்காது. கைகளை பயன்படுத்துறதுனால எந்த முடியும் அதில் இருக்காது. இப்போ அது ஒரு உதாரணம். அப்போ அது மாதிரி ஒட்டுக்குடல், அதுக்கு வே- ஒட்டுக்குடல் ஒட்டுக்குடலுங்கிறது என்ன? ஒட்டுக்குடலுங்கிறது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஒரு சுரப்பி தான். சிறுகுடல் பெருகுடல் சந்திக்கிற இடத்துல இருக்கிற ஒரு சுரப்பி தான். அந்த சுரப்பிலும் பார்த்தீங்கன்னா அந்த உணவை செரிப்பதற்கான ஒரு விஷநீர் சுரக்குது. ஜீரண நீர் அப்படின்னாவே அது அடிப்படையில் அது விஷநீர் தான். ஏன்னா உள்ளே போன ஒரு பொருளை வெளியேற்றுவதற்கு விஷத்தை போட்டு தான் அது வெளியேற்றுது. அது இயற்கையால் உண்டாக்கப்பட்டது. அதனால தான் அது விஷ நீர்னு அஹ், தமிழ் சித்தர்கள் சொன்னாங்க. விஷ நீர்னா மனிதனை நோயை உண்டாக்கக்கூடியது, விளங்காத செய்வது. அஹ், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி தன்மை இருக்குது. அஹ், நரம்பு மண்டலத்தை பாதிச்சா அது ஒரு வகையான நோய். அது மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறதுல வாத நோய், கை கால் வராமல் நரம்பு மண்டலம் வரல, இய- இயங்கலை அப்படின்னா அது வாத நோய் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அது நரம்பு முதல்ல நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. நரம்பு மண்டலத்திலிருந்து மூளை, அப்புறம் தண்டுவடங்கள், இதெல்லாம். அதில் வந்து இந்த மூளையில் சுரக்கிற நீர் ரொம்ப முக்கியமானது. அது தினமும் தினமும் அது புது புது புதிய நீர் உற்பத்தி பண்ணுதுங்கிறான். ஆஹ் தனக்கு சேமித்து வச்சுக்குதுங்கிறான். தினமும் உற்பத்தி பண்ணுதுங்க. நூற்றி ஐம்பது மில்லி தண்ணீரை நம்ம மண்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா அத்தனை த நூற்றம்பது மில்லி தண்ணி அந்த இருந்துக்கிட்டே இருக்கு. ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். இதெல்லாம் நம்ம உள்ள ஆராய்ச்சி படிக்கும் பொழுது தான் நமக்கு தெரியுது.
அது அதுக்கப்புறம் இந்த தொடர்ந்து இந்த யோகா பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது அது சுற்றுச்சூழல் இருந்தது அட்மாஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. Atmosphere temperature, atmosphere atmosphere pressure இப்படிலாம் அந்த இயற்பியல சொல்லுவாங்க. அப்படின்னா நம்ம உடம்பு அட்மாஸ்பியரிலிருந்தே, அந்த அட்மாஸ்பியர் சுற்றுச்சூழலிருந்தே தன்னை உருவாக்கி கொள்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். ரொம்ப ஆழமான செய்திகள் தான் அதெல்லாம், ஆழமான செய்திகள். அப்போ ஒரு மனிதனை மனிதன் வந்து இந்த மாதிரி உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிற பொழுது உணவு பழக்கத்தை சுத்தமாக மாற்றி அமைக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீர் பயிற்சிக்கு வரும் பொழுதே அஹ், அன்னப்பாதை தூய்மை செய்வது வெறும் காய்கறி பயிற்சி, காய்கறியை வச்சு நாம் வந்து சுத்தப்படுத்துகின்ற பொழுது பெரும்பாலும் இந்த உணவு பழக்கம் நமக்கு இல்லாத போது, அப்போ உணவு பழக்கம் இல்லாத போது தான் உடம்பு தானாய் இயங்குகிறதுங்கிற செய்தி நமக்கே புரியுது. ஆயிரம் பேர் இங்கே பாடத்திட்டத்தில் எழுதி வச்சிருந்தாலுமே, அஹ், அஹ், என்னதான் எழுதி வச்சிருந்தாலுமே அவன் பழக்க பழக்க வழக்கத்தை மாற்றி அமைக்கின்ற பொழுதுதான் அஹ், அவன் அந்த சுற்றுச்சூழலை புரிஞ்சுக்கிறான். பழக்க வழக்கத்தை மாற்றாத பொழுது அவன் என்னதான் சொன்னாலுமே அவனுக்கு இது புரியறது இல்லை. இது ஒரு ஆச்சரியமான செய்தி, இது ஒரு குழப்பமான செய்தி. அதனால தான் ஆராய்ச்சி பண்ணி சிந்திக்க வேணும், சிந்திக்க வேணும், சொல்லியும் கொடுத்து சிந்திக்க சொல்ல வேணும், சொல்லியும் கொடுத்து சிந்திக்க சொல்ல வேணும் அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான செய்தி. இங்கே சொல்லி கொடுக்கறது சொல்லி இங்கே இப்போ தற்கால நடைமுறைப்படுத்த தற்கால ந- நடைமுறைப்படி அது இருக்கிறத படித்து அப்படியே எழுது, அவ்வளவுதான். அதனால தான் இங்கே மாட்டிக்கிட்டாங்க. இது வந்து வெள்ளைக்காரனுடைய திட்டமிட்ட திட்டம், எல்லா நாடுகளும் கொண்டு வரப்பட்ட சதி அது. அவன் நாட்டுக்காரன் மட்டும் கண்டுபிடிக்கணும், அவன் சொல்கிறதான் சட்டம், அவன் கண்டுபிடிச்சதான் கண்டுபிடிப்பு, மற்ற யார் கண்டுபிடிச்சாலும். நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நான் கல்லணை கட்டியிருப்போம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வெட்டியிருப்போம், வாக்கிய வெட்டியிருப்போம், பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோயில், பிரம்மாண்டமான கோயில் கட்டும் பொழுதுலாம் பார்த்தீங்கன்னா என்ன சாதாரண விஷயம் இல்லை. அஹ் தஞ்சாவூர் கோயிலை போய் பார்த்தோம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஸ்ரீரங்கம் கோயில் பிரம்மாண்டம், பெரிய அதிசயம், அவ்வளோ ஒரு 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 நகரமே இருக்குது. அஹ் மதுரையை விட மிகப்பெரிய கோயில் அல்லவா அஹ் த- ஸ்ரீரங்கம் கோயில். அதாவது எத்தனாயிரம் பேர் கட்டியிருப்பாங்க, எத்தனை அறிவு இருந்திருக்கும், எத்தனை கோபுரங்கள் உள்ள மட்டும் அடேங்கப்பா நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு பெரிய பல்கலைக்கழகம் அளவுக்கு இருந்திருக்கு. இத்தனை அறிவு எங்கே இருந்தது? அப்போ இத்தனை பேர் வேலை செஞ்சிருக்காங்கன்னா எத்தனை தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும், எத்தனை கணக்கீடுகள் தெரிஞ்சிருக்கணும், ம்? எவ்வளோ உயரமாக போகிறப்ப ஈர்ப்பு விசை எப்படி மேலே ஏற்றிருக்கணும், எப்படி இறக்கியிருக்கணும், சாரம் எப்படி கட்டியிருப்பாங்க, இதெல்லாம் பார்த்தா நினச்சி பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ இவ்வளோ தொழில்நுட்பம் இருந்தாலும் கூட அந்த உணவு பழக்கத்தில் இருந்தங்காட்டி அந்த உம், உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மருத்துவ நூல்கள் வந்து, அதாவது பக்தி மார்க்கம் நூல்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அறிவியல் நூல்கள் வந்து அவ்வளவா இல்லை. அறிவியல் நூல்கள், அஹ் இலக்கு நூல்கள் இருக்கு, இலக்கண நூல்கள் இருக்குது. இப்போ இலக்க இ- அறிவியல் நூல்கள் வந்து எப்பவுமே வந்து அறிவியல் நூல் எப்பவுமே மிக குறைவாக தான் இருக்குது அறிவியல் நூல்கள். இந்த மரத்தை நமக்கு இப்போ கிடைச்சிருக்க இந்த நீர் மருத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். மத சம்பந்தமான நூல்கள் எங்கே பார்த்தாலும் இருக்கும், அதுதான் இருக்கும். அதை தான் மக்கள் வாங்கி படிச்சுட்டு. ஆ, என்னமோ பண்ணி.
நெட்வொர்க் இன்னும் சரி ஆகலீங்களே ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
<laughs> ஆ.
ஆகல ஆகல. அதான போகுது. ஆ சரி. ம் இ- இதுதான் அந்த இதுதான் அந்த பரிணாம பிரச்சனை.
ஆ.
சரி, நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். ஆக எல்லா வகை உணவு அஹ், எல்லா வகை அதான் எல்லா வகை உணவுப் பொருள்களுமே எல்லா வகை உணவுப் பொருள்களுமே ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கிறதுங்கிறது தான் விஷயமே. அது வந்து நம்ம வந்து பிறப்பிலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லித் தரணும், எல்லா வகை உணவுப் பொருள்களுமே. ஆஹ் அப்படி உணவுப் பொருள் சாப்பிட்டோம்னா நாம் வந்து நீரை அருந்தி ஆஹ் நாம் வந்து ஒரு இடைவெளி வந்து நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இடைவெளி கொடுக்கணும் அப்படின்னு பதினஞ்சு வயசுக்கு மே பதிமூணு பதினாலு வயசு வரும்பொழுதே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரி நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுப் பொருளுமே வந்து ரத்தத்தை கெடுக்கக்கூடியது தான். அதனால நமக்கு நோய் வருது, மரணம் வருது. க- ம- உணவு தான் ம மனிதனை கொலை செய்கிறது. அஹ் உணவு தான் சிறுக சிறுக சேர்ந்து மனிதனை கொலை செய்கிறது. இப்போ நம்ம சமய நம்ம விருப்பப்படிதான் சாப்பிட்றோமே தவிர நம்ம ஆரோக்கியத்தை விரும்புறது இல்லை. ஆரோக்கியத்தை எப்போ விரும்புறோம்னா கெட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஆரோக்கியத்தை விரும்புவோம். ஆனால் நமக்கு வந்து ரெண்டு இன்பம் இருக்கு. வெறும் சாதாரண இன்பம், இன்னொன்று வந்து அஹ், உடல் மனம் உயிர் மூன்றும் சேர்ந்த மொத்த இன்பம். அதுக்கு எந்த சுவையும் தேவையில்லை. உடலுக்கு, மனதுக்கு, ஆஹ், உயிருக்கு, இந்த மூன்றுக்கும் மொத்தமாக உடல் உடல் அமை உடல் அமைப்பு, அதே மாதிரி மனம் அமைப்பு, அப்புறம் உயிர் சம்பந்தமான அமைப்பு, இந்த மூன்றுக்கும் இன்பம், அதாவது இந்த செயற்கை ருசி, இந்த ருசிங்கிறது தான் அங்கே கடந்து போகுது. இந்த ருசியை கடந்து போகிறப்போ நமக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு நம்ம இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு, அதாவது எப்பயுமே நம்ம அடிப்படையிலிருந்து தான் சிந்திக்கணும். இப்போ நம்ம ஒன்று கெட்டு போச்சுன்னு வச்சுக்கணுங்க, கெட்டு போச்சுன்னா அது ஏன் கெட்டுது, எதனால் கெட்டுது, அப்படியே மெல்ல சொல்லிக்கிட்டே வரணும். குறிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல கடமையாக இருக்குது. குழந்தைகள வந்து இப்போ இருந்தே நம்ம தெரிஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்ல- அது பெருசாக சிறுசோ அப்படி இல்லை.
நம்ம வாழ்ந்து காட்டினோம்னா ஏதோ கொஞ்சம் அவங்க மதிப்பாங்க. நாமளும் வாழ்ந்து காட்டாமல் அவங்களோட இருந்தோம்னா எதுவும் மதிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம கண் முன்னாடியே நம்ம குழந்தைகள் வந்து அஹ், நோய் வைப்படும் பொழுது நம்ம எதையுமே புரிந்து கொள்ள முடியறதில்லை. அவங்களுக்கு நம்ம வந்து அஹ், சொல்ல முடியறதில்லை. என்னமோ அஹ், அந்த மருந்து கொடுக்குறவன் வந்து அறிவாளி மாதிரியும், மருந்தே இல்லாமல் வாழ்கிறவன் வந்து ஏதோ பொழுதுபோக்க சொல்கிற மாதிரியும் இருக்க முடியாது. நமக்கான தெரிஞ்சதை சொல்லணும், வேற வழியே கிடையாது. இப்போ நாம் வந்து அஹ், வெளியே போய் சொன்னோம்னா கூட ஒரு மாதிரியே சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகிட்ட ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்போ அப்போ சொல்லலாம், இதுதான் இந்த காரணம் தான், இந்த காரணத்தினால தான் நோய் வந்திருக்கு அப்படின்னு இந்த புத்தகத்தை காட்டலாம். இந்த புத்தகத்தை காட்டி இப்படி தான் அறிவியல், இது ஒரு அறிவியல் நூல். நம்ம எப்படி மருத்துவத்தை ஒரு அறிவியல் நூலை படிக்கிற மாதிரியும் தனக்குத்தானே மருத்துவம் செய்துகின்ற ஒரு அரிய நூல் அறிவியல் நூல் இதுதான், இது முதல் முறை அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி புரிய வைக்கணும். நமக்கான அறிவியல் நூல், நம்ம உடம்புக்கான அறிவியல் நூல், இந்த அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் தான் எல்லாரும் மாட்டிக்கிறாங்க. எல்லாம் விட்டுறலாம், அஹ் சந்தோஷமா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அஹ் வாயில சாப்பிட்டா சந்தோஷம் வரும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா வாயில சாப்பிட்டா சந்தோஷம் வரப்போறது இல்லை. வாயில ஒரு பொருள் வச்சோம்னா மீறி போனால் ஒரு நிமிஷம், அஞ்சு நிமி ஒரு நிமிஷத்துக்கு மேல அது சுவைக்கிறது இல்லை, அவ்வளோதான். அஹ் சுவைங்கிறது அந்த ஒரு வினாடி தான். அதை அ- அந்த அந்த ஒரு வினாடி சுவைக்கு தான் வந்து எல்லாத்தையுமே இழக்கிறான் இவன். எல்லாம் அந்த ஒரு ரெண்டு வினாடி மூணு நிமிஷம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த சுவையாக இருந்தாலும் அது ஒரு வினாடி ரெண்டு வினாடி தான். ஆனால் அந்த சுவை ரொம்ப வே- வேணும், தொடர்ந்து வேணும் வேணும் வேணுங்கிறனால தான் அஹ் மாட்டிக்கிறான் அதில். எதுவாக இருந்தாலும் ஒரு திரைப்படத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நாம் படிக்கிறது என்பது வேற, ஒரு பொருளை வந்து ஒரு புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கிறேன்னா அது வேற, அது வந்து மிகப்பெரிய ஆற்றலை உண்டாக்கும். இந்த இந்த படிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் நேரம் இல்லாமல் அனுபவிக்கிற பாருங்க, அதில் தான் மாட்டிக்கிறோம். சிந்திக்கிறதெல்லாம் கிடையாது. மனிதனே அந்த அப்படியே ஒரு ஒரு செயல் செஞ்சோம்னா அது தனி மனிதனை சமூகத்தை எந்த அளவுக்கு முன்னேற்றுகிறது அப்படிங்கிற சிந்தனை வேணும். அந்த கூடுதல் க- கூடுதல் செய்தியும் உள்ள நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்குது. சரி, இதை பார்க்கறதுனால நமக்கு முன்னேற்றம் இருக்கிறதா, சமுதாயத்துக்கு முன்னேற்றம், சமுதாயத்துக்கு முன்னேற்றம் முன்னேற்றம் இருக்கிறதா? இது வரைக்கும் நம்ம கடைப்பிடிச்சிட்டு இருக்கிற பழக்க வழக்கம் என்ன, இந்த பழக்க வழக்கம் என்ன, இதை இப்படி பழக்க வழக்கம் மாறுகின்ற பொழுது நமக்கு பொருளாதாரம் மிச்சமாகுதா, ஆரோக்கியம் வந்து மேம்படுதா, இப்படி எத்தனையோ கேள்விகள் வந்துகிட்டே தான். இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் விடதேன்னா தான் நம்ம ஓரளவுக்கு நம்ம நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம சார்ந்தவங்க ஒருத்தருக்காக சொல்லித்தர முடியும். நம்ம சு உண்மையில் நம்ம சிக்கலாக மாட்டிக்கிட்டோம். நம்ம வந்து நல்லாவே மாட்டிட்டோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவும் இருட்டு வழியில போட இந்த உலகத்தை நம்ம வெளிச்சத்தை கொண்டு வரக்கு நம்ம முயற்சி பண்றோம். ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படித்தான் போயிருக்கு. நல்லா தெரியுது. அதனால தான் திருவள்ளுவரே வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகியே உணவு பழக்கத்தை கடுமையாக கண்டுக்கிறாரு. அப்புறம் அதுக்காக ஒழுக்கத்தைன்னு ஒன்று தனியாக எழுதுறாரு.
ஒழுக்கத்தை சொல்லுகின்ற பொழுது அஹ், ஒழுக்கத்தை பற்றி எங்கேயுமே சொல்லாம பத்தாவது குறள் மட்டும்தான் ஒழுக்கத்தினுடைய சிறப்பை சொல்லிட்டு ஒழுக்கம் என்னன்னு சொல்ல மாட்டார். ஆனா பத்தாவது குறள்ல தான் என்ன சொல்லுவாரு? அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்களை சார்ந்து வாழ வேண்டும், பண்புடையாளர் சார்ந்து வாழும். பண்புடையாளரை அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுக்கம்னா ரெண்டு என்ன உலகம்னு பார்க்கணும். எந்த உலகம்? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், ஒட்டி போறது. ஒட்ட ஒழுகல்னு கடைபிடித்தல், உலகத்தோடு ஒட்டி அந்த பட அந்த பழக்கத்தை கடைபிடித்தல். அப்படின்னு எந்த உலகத்தோடு ஒட்டி அஹ், கடைபிடிக்க வேணுங்கிற செய்தி நமக்கு இல்லை. அப்ப நமக்கு என்னது? கண்டதை காட்சி கொண்டதை கொண்டு, ஓ இதுதான் உலகமா தெரியுது, அப்படித்தான் இல்லை மாட்டிக்கிறாங்க. நேற்று கூட இந்த கனடா அம்மையார்ட்ட பேசும் பொழுது என் குழந்தைகள் கேள்வி கேட்கும் பொழுது நான் பதில் சொல்ல, குழந்தைகள் அப்படித்தான் இருப்பாங்க. அது குழந்தைகள் எங்கிருந்து சமூகத்திலிருந்து கண்ட கண்ட கேள்விகளையும் கேட்டு வரும். அதுக்கு எந்த அறிவுமே சொந்த அறிவே அது கிடையாது. ஏன்னா பகுத்தறிவு வேலை செய்யாது. அது வந்து திங்கிற அறிவு பார்க்கிற அறிவு வச்சு தான் பார்க்குமே தவிர அந்த குழந்தைகள் சொல்றதுல அப்படியே நம்ம குழந்தைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு பேசுறதெல்லாம் வந்து உண்மையும் கிடையாது. அது வெளியிருந்து அது சுவைக்காக மட்டும் குழந்தை அது ஏமாறும். குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய அறிவு வந்து சுவை அறிவு தான். சுவையை பார்த்து பார்த்து ஏமாந்துறது. அது அது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்குன்னு சொல்லுதுன்னா இந்த குழந்தைக்கு என்ன அறிவு இருக்குன்னு பாருங்க. இப்ப பெரியவங்க சொல்ற மாதிரி தான், அதை தின்னா நல்லா இருக்கும் இது தின்னா நல்லா இருக்கும், நாக்குக்கு நல்லா இருக்கும் அவ்வளவுதான். அது ஆரோக்கியம் நல்லா. இப்போ இப்பவே பெரியவங்க இப்ப இப்பவே நம்ம வந்து என்ன பேசுறோம், அதை சாப்பிட்டா நல்லா இருக்கும் இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னா அது ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்குமா? இல்லை. அங்கதான் நம்ம மாட்டிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன விஷயம்தான். சின்ன சின்ன ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கிற தெளிவு, அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தெளிவு. பெரிய விஷயங்கிறது என்ன? பெரிய விஷயங்கிறது என்ன? நம்ம எப்படி பார்த்தாலும் உடலை பாதுகாக்கிற விஷயம்தான். உடல் மனம் இந்த ரெண்டையும் உடல் மனம் பாதுகாக்கின்ற பொழுது அப்புறம் அந்த உயிர் தக்கவைக்கப்படுகிறது. நம்ம கேள்வி கேட்காமயே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறனால நமக்கு இந்த இவ்வளவு பிரச்சனை வருது. இப்பதான் கேள்வி கேட்கறத பத்தி நமக்கே வருது. இப்ப இந்த புத்தகம் மட்டும் நமக்கு வந்து அஹ், நமக்கு ஓரளவுக்கு இது புரிய வச்சிருக்கு. அப்ப ஓரளவு வெங்கடேசன் ஓரளவுக்கு புரிய வச்சிருக்காரு, அவ்வளவுதான். நம்ம தான் பட்டை தீட்டிக்கணும். இப்ப வெங்கடேசன் சொல்றது வந்து ஓரளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு, அவருடைய கருத்தளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்ப எந்த ஒரு புத்தகத்தை படிச்சாலும் அதை சொல்லி கொடுத்து சிந்திக்கிறப்ப நமக்கு புதிய பரிணாமம் கிடைக்கும். அந்த வகையில தான் நம்ம நீர் மருத்துவத்தை பார்க்கணும். இது கூட அம்மையார் சொன்னாங்க, இந்த மாதிரி அறக்கட்டளைலாம் தொடங்கலாம் அப்படின்னு. செய்யலாம், எல்லாமே செய்யலாம். அதே எல்லாத்தோட ஒத்துழைப்பு இருக்கணும். ம், பொருளாதாரம்ங்கிறது பொருளாதாரம் இல்லாமல் எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதனால தான் த- அதனால தான் நான் பொரு முதல்ல பொருளாதாரத்தை நம்ம மீட்டெடுக்கணும். அவரவர்கள் வந்து ஆஹ், ஏதாவது ஒரு பொருளுதவி அவங்க கொடுத்தா தான் இது வளரும். அது நல்ல சிந்தனை தான். பார்ப்போம், இதெல்லாம் எனக்கு அந்த சிந்தனை இருக்குது. எது சாத்தியமோ செஞ்சுட்டு போக வேண்டியதான். இப்போ நான் கூட ஒரு பத்து பேராவது ஒரு பொருளுதவி செய்கிற மாதிரி நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்கிறேன். அப்படி யாரும் இன்னும் நிரந்தரமாக வரவே இல்லை. ஒரு மூணு நாலு பேர்த்த தாண்டவே இல்லை. அது ஒரு அது ஒன்று இருக்குது.
அது ஆனால் ஒன்று, மற்றவங்கள நம்மளது பார்த்தீங்கன்னா அஹ் இந்த இந்த கலையில சேர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க உணவு செலவுகளிலிருந்து பழக்க வழக்க செலவுலேருந்து குறைச்சி கொடுக்க முடியும். குறைச்சி கொடுத்து அவங்க ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும். அதை ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு ஒன்று அதுவும் பொருளாதார உதவி தான். நீங்கள் அந்த அந்த பொருளாதார உதவி கூட நீங்கள் இந்த வளர்ச்சிக்கு மேம்படுத்தலாம். இப்போ முதல்ல நான் பொருளாதாரத்தை தெளிவாக இருந்தால் தான் நான் மற்ற எல்லா பக்கமே செய்ய முடியும். எங்கேயாவது போகணும் வரணும், ஒரு ரிப்பேரானா பண்ணணும், ம், எத்தனையோ இருக்குது. இப்போ அதுக்கே நான் இன்னும் வந்து என்ன பண்ணணும், அஹ் நான் வந்து அது அந்த ஒற்றை அந்த ஒற்றையாக இருக்கிறனால சமாளிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் நல்ல சிந்தனை தான். பார்ப்போம் அஹ் ஒரு எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு. அது அவ்வளோ சீக்கிரம் வர்றதில்லை. அது நல்லா புரியுது. தியாகம் பண்ற நிலையும் இந்த தியாகம் பண்ற நிலை மக்களுக்கு இல்லைங்கிறது நல்லாவே தெரியும். எனக்கு நல்லாவே தெரியுது. தெரிஞ்சுதானே இதை தேர்ந்தெடுக்கிறோம். இல்லாண்ட நேரம் வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு மாத்திரை மருந்து ஒரு ஒரு மாத்திரை மடிச்சு கொடுத்துட்டு போயிடலாம். ஆனா அதெல்லாம் அது அதனால நல்லா இருக்கிறது இல்லைங்கிறனால தான் கெட்டியாக நிற்கிறோம். அதனால எல்லா சிந்தனையும் நல்ல சிந்தனை தான். காலம் தான் பதில் சொல்லணும். ஆ, பார்ப்போம். சரிங்களா? மறுபடியும் நாம் இதை பற்றி பேசுவோம். அப்போ இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த உணவு பழக்கத்தை இந்த ரொம்ப ரொம்ப அதாவது எப்படின்னா ரொம்ப நுண்ண அஹ் நுண்ணறிவு, அதாவது ரொம்ப அஹ், உண- மனதோடு உயிரோடு ரொம்ப தொடர்பு இருக்கிறனால நம்ம ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டியது. அதனால சில நேரத்தை தடுமாற வேண்டியது. ஏன்னா இது உயிரோடு தொடர்புடைய இந்த உயிரை தக்க வைக்கிறதுக்காக நம்ம இருக்கிற போராட்டம் இருக்குது, அதுதான் பெரிய விஷயமானது. அதனால ஆனால் ஒன்று, நமக்கு பிறவிலிருந்து நம்மளை பழக்கி விட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. பிறவிலிருந்தே நம்மளை கெடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம குடும்பமே காரணம் தான். நம்ம குடும்பம்னா நம்ம குடும்பம் நம்ம குடும்பம்னு பார்த்தீங்கன்னா அது அப்படியே போயிட்டே இருக்குது. அது பின்னாடி ஒரு ஆயிரம் ஆண்டு வரைக்கும் போகுது. அதனுடைய தொடர்ச்சி தானே. நம்ம மீறி மீறி போனால் நம்ம வந்து பெற்றோரை தெரிஞ்சு வச்சிருப்போம், தாத்தாவை தெரிஞ்சு வச்சிருப்பான். அதுக்கு முன்னாடி யார் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க? ம்ஹும். பெரு பேத்துக்கு தாத்தா பேரு வெகு பேத்துக்கு தெரியாது. ம். அப்பா பேரு தெரிஞ்சிருப்பாங்க, தாத்தா பேரு ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. அது முப்பாட்டன் பேரு சத்தியமா யாருக்குமே தெரியாது. இவ்வளவுதான் ஒரு அறுபது ஆண்டு வரலாறு தான். அப்படின்னா நம்ம எத்தனை ஆண்டா கெடுக்கப்பட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையா தலைமுறை கெடுக்கப்பட்டிருப்போம். அப்படி வந்ததுதான் இந்த உடம்பு. சரிங்களா? மீண்டும் நம்ம இதை பற்றி தெளிவாக பேசுவோம் மறுபடியும். சரிங்களா? நன்றி.
சரி.